ராமநாதபுரத்தில் நூற்றாண்டு விழா கொண்டாடும் பள்ளியில் மழைநீர் தேங்கி நிற்பதால் குழந்தைகள் தத்தளித்தபடி புத்தக பைகளை தூக்கி செல்லும் அவல நிலை ஏற்பட்டது. இதுகுறித்து கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் கண்ணன் பாபு வழங்க கேட்கலாம். கண்ணன் பாபு, வணக்கம். தற்போது பள்ளியில் தேங்கி நிற்கும் தண்ணீரை அகற்ற ஏதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? முழு விவரங்கள்.
வணக்கம் மலோமி. ராமநாதபுரத்தில் இன்று அதிகாலை முதல் கனமழை பெய்து வருகிறது. திடீர் மழையால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட நிலையில் பல இடங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இந்நிலையில் ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி நிர்வாகத்திற்குட்பட்ட வள்ளல் பாரி நகராட்சி நடுநிலைப்பள்ளி வரை செயல்பட்டு வருகிறது. சுமார் ஒன்று முதல் எட்டு எட்டாம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியில் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு துவங்கப்பட்டதாகவும் தற்போது நூறு ஆண்டுகளை இப்பள்ளி கடந்துவிட்ட நிலையில் கடந்த வாரம் நூற்றாண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடினர். இந்நிலையில் இன்று பெய்த கனமழையால் பள்ளி வளாகம் முழுவதும் மழைநீர் தேங்கி மாணவர்கள் மாணவிகள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். பள்ளி வளாகத்தில் அதிக அளவில் மழைநீர் தேங்கியுள்ளதால் சின்னஞ்சிறு குழந்தைகள் புத்தக பைகளை தூக்கி கொண்டு தண்ணீரில் தட்டு தடுமாறி நடந்து செல்கின்றனர். ராமநாதபுரம் நகராட்சி நிர்வாகத்தில் நூறு ஆண்டுகளை கடந்து செயல்பட்டு வரும் இப்பள்ளியில் தற்போது வரை மழைநீர் மழை காலத்தில் தேங்கும் மழைநீரை தேங்காத வகையில் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை எடுக்காதது வேதனைக்குரியது என பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் தண்ணீரை உடனடியாக அகற்ற போதுமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர்.